சேலமில் சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கார்ப்பரேஷன் லிமிட்டு மாநகராட்சியில் வந்திருக்குங்க. அதுவும் இந்த வீடு இன்ஜினியரோ மேஸ்திரியோ கட்டினா சொந்தத்துக்காக பார்த்து பார்த்து கட்டின வீடுங்க. Full and full high class பிராண்டடான materials use பண்ணியிருக்காங்க. சொந்தத்துக்காக கட்டினதால ஒவ்வொரு பொருளும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கட்டியிருக்காங்க. அர்ஜென்ட்டாக இந்த வீடு சேல் பண்ணுறாங்க. இன்னும் வீடு பால் கூட பொங்கலுங்க. புது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. இதில் யூஸ் பண்ணியிருக்க டைல்ஸாக இருக்கட்டும், பெயிண்டிங்காக இருக்கட்டும், சிமெண்ட்டு, மணல், கம்பிகள், பைப் லைனு எல்லாமே முழுக்க முழுக்க ஹை கிளாஸ் பிராண்டடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டை மன்னாரப்பாளையத்தில் தாங்க இருக்குது. மெயின் ரோடு ரொம்ப ரொம்ப பக்கமாக வடக்கு திசை பார்த்த மாதிரி டபுள் பெட்ரூம் கார் பார்க்கிங்கோட ஹை கிளாஸ் ப்ராடக்ட் இதுங்க. இங்கே பெயிண்டிங்லேருந்து எல்லாத்துக்குமே வாரண்டியோடு கொடுத்துருக்காங்க. சூப்பரான இடம், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இதோட லேண்ட் ஏரியா ஆயிரத்தி எண்பதுங்க. பில்டிங்கு அப்படியே முழுக்க முழுக்க ஆயிரத்தி எண்பதுலையும் கட்டியிருக்காங்க. போரும் இருக்குது, த்ரீ பேஸ் லைனும் இருக்குது. லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டுங்க. நீங்கள் லோன் போகிறனாலும் போய்க்கலாம். இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்களே ஒரு இன்ஜினியர்ஸ் கூட்டு வந்தால் கூட லேண்டு வீடு எல்லாம் கால்குலேஷன் போட்டு விலை கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட வந்து உட்காந்து பேசிக்கலாங்க. சூப்பராக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி வீடுங்க எப்போயோ ஒரு வாட்டி தான் வரும். ஏன்னா நீங்கள் குவாலிட்டிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு வீடு கட்டுறோன்னா கண்டிப்பாக ஒரு இருபது முப்பது வருஷமாக லைஃப் தரணும்னா நம்ம கட்டுவோம். சில இடத்துல அந்த மாதிரி அமையறதில்ல. ஆனால் இந்த வீடை பொறுத்த வரைக்கும் கேரண்டியாக ஐம்பது வருஷம்னாலும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் கட்டுறதுனால ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த இடத்த பார்க்க கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுறாங்க. நன்றி, வணக்கம்.